Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து கேரளா போயிருக்காரு. அங்கே திருச்சூரில் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா அவர் அட்டன் பண்ணுறாரு, ஒரு ரிசப்ஷன் வந்து அட்டன் பண்ணிருக்காரு. அந்த ஃபோட்டோஸ் அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மாசாக வைரல் ஆகின்னு இருக்குங்க. நம்மளுடைய ட்விட்டர் பக்கத்துலேயும் அதற்கான வீடியோலாம் நம்ம வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருந்தால் போய் பாருங்கள். ஸோ வேறு லெவலில் தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பட்டு வேஷ்டி சட்டையில் பார்த்தீங்கன்னாக்கா கலக்கிருந்தார். அங்கே நிறையா கேரளாவை சேர்ந்த நிறையா திரையுலகத்தினர், ஸோ அங்கே இருக்கக்கூடிய செலிப்ரிட்டிஸ், விஐபிஸ்லாம் வந்திருக்காங்க. அவங்களாம் ரஜினி சார் கூட ஆர்வம் நின்று செல்ஃபி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அவர் கூட கொஞ்சம் நேரம் நின்று அந்த கான்வர்சேஷன்லாம் ஈடுபட்டுட்டாங்க. அந்த வீடியோஸ்லாம் அவர் பயங்கரமாக வைரலாக போயிருந்துச்சு நேற்று ஈவினிங்லேருந்து. அப்புறம் அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு கேரளாலேருந்து ரஜினி சார் ரிட்டர்ன் வரும்போது சென்னை ஏர்போர்ட்டில் நம்ம மீடியாக்கெல்லாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மூணு முக்கியமான கேள்வி. முதல் கேள்வி பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோட ஷூட்டிங் எப்படிங்க போயின்னு இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ரஜினி சார் வந்து நல்லா போயின்னு நல்லா போயின்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு. அடுத்தது ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்தை பற்றி கேட்குறாங்க. வேட்டையன் படத்தோடைய ரிலீஸ் எப்போங்க வரும், நீங்கள் வந்து ரிலீஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க, எப்போ வரும் அப்படின்னும் போது இல்லைங்க அது இப்போ தான் ஸ்டார்டிங்கில் பேசின்னு இருக்கோம், ஸோ முடிவு பண்ணி சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. ஸோ இதன் மூலியமாக வேட்டையன் படத்தோடைய ரிலீஸ் அக்டோபர் 10ஆம் தேதி கிடையாதுன்றது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லணும். கிட்டத்தட்ட என்ன, அதுதான், அது கிடையாதுன்ற மாதிரி தான் அர்த்தம். ஏன்னா ரஜினி சார் ஹிமாலயாஸ் போயிருக்கும்போது அங்கே வந்து ஒரு ரிஷி கிட்ட வந்து அக்டோபர் 10ஆம் தேதி துர்கா பூஜைக்கு ரிலீஸ் ஆகுதுன்றதை அவர் டேரெக்டாக சொல்லியிருந்தார். ஆனால் அதே பதில் இங்கே வந்து மீடியா கிட்ட அவர் வந்து சொல்ல மறுக்கிறாருன்னா கண்டிப்பாக அது அக்டோபர் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் கிடையாதுன்றது தெரிஞ்சு போச்சு. படம் தீபாவளிக்கு தான் வரப்போகுதுன்றது கிட்டத்தட்ட அன்அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். அடுத்தது இந்தியன் செகண்ட் பார்ட்டை பற்றி கேட்குறாங்க. நீங்கள் இந்தியன் செகண்ட் பார்ட் பார்க்கலன்னு சொல்லியிருந்தீங்க, பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொன்னீங்க, எப்படி இருக்கு படம் அப்படின்னு கேட்கும்போது நல்லா இருக்குங்க நல்லா இருக்குங்கன்றதை மட்டும் சொல்லிட்டு அதோட அவர் கிளம்பிட்டாரு. ஸோ இதில் ஹைலைட்டாக நான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னாக்கா ரஜினி சார் ஒரு படம் பார்த்தாருன்னா அந்த படம் பிடிச்சிருந்தா உடனே ட்வீட் போட்டு அந்த கேஸ்ட் அண்ட் க்ரூவில் ஆரம்பித்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாராட்டி வந்து ஒரு ட்வீட் போடுவார். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். சில படத்துக்கு வீடியோ கூட ரிலீஸ் பண்ணுறாரு. அப்படிப்பட்ட மனுஷன் இந்த படத்துக்கு அதுவும் சங்கர், அனிருத் மியூசிக் போட்டிருக்காரு, கமலோடைய படம். அப்படி இருக்கும்போது மீடியாக்களே வாண்டடாக வந்து கேட்டதுக்கப்புறம் ஏதோ கடமைக்குன்னு சரி நம்ம வந்து எதுவும் தப்பாக சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக இதை சும்மா பேருக்குன்னு வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போன மாதிரி எனக்கு தோணுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.